குருவாழ்க, குருவாவது குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தும் நூறாவது கருத்தரங்கில் என்னை பேச வைத்து பேச வைக்க பார்த்த பூபதி ராஜா அவர்களுக்கும், இந்த மேடையில் என்னை அலங்கரிக்க நினைத்த பரமத்தி வேலூர் சந்திரன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசான்கள் அவர்களுக்கும், இன்றைக்கு எதிரே அமர்ந்திருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நாம் அதாவது ஒரு ஜோதிடத்தை ரொம்ப எளிமையாக நிதானமாக எப்படி பார்ப்பது அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்கல போகிறோம். அதாவது இந்த ஜாதக அடிப்படையில் வந்து நட்சத்திரம் என்பது திறமான தன்மையை கொண்டது. ஒரு நட்சத்திரம் என்பது திறமான தன்மையை கொண்டது. கிரகங்கள் என்பது சரமான தன்மையை கொண்டது. கிரகங்கள் எப்பயுமே நகர்ந்து கொண்டே இருக்கும். நட்சத்திரம் வந்து ஒரே இடத்துல நிலையாக நிற்கும். ராசி என்பது உபயமான தன்மையை கொண்டது. இப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் இயங்கும் போ உட்காரும்போது அந்த ராசியோட தன்மை மாறும். இதுதான் இந்த சரம், திறம், உபயம். அதாவது எதிர்காலம், கடந்த காலம், இறந்த காலம், இந்த முக்காலம் சொல்வது போல் இந்த சரம், திறம், உபயம் இந்த மாதிரி சூழ்நிலையும் இந்த கிரகங்களுக்கு வரும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துங்களுக்கும் இருப்பிடங்கள் உண்டு. இப்போ நட்சத்திரனுடைய காரங்களை இப்போ பார்ப்போம். அசுவினி என்பது கருவறை. ஒரு தாயின் கருவறை என்பது அசுவினி. அப்போ மூடி திறக்கும் எல்லாமே அசுவினியில் தான் வரும். ஜிப்பு, மணிப்பரிசு, பேக்கு, இப்படி ஒவ்வொரு தன்மையும் மூடி திறக்க எல்லாமே அசுவினியாக வரும். இந்த அசுவினியில் தான் அசுவத்தவான் பிறந்தார். அசுவினி தேவர்கள் பிறந்தார்கள், அதாவது தேவ வைத்தியர்கள். ஒரு மனிதனை காப்பது வைத்தியர்கள். மருத்துவ சார்ந்த நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது அசுவினி என்பார்.
அஸ்வினி தான் அசுவத்துவான் பிறந்த நட்சத்திரம், பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம். இந்த பீஷ்மர் தான் உலகத்தில் எல்லா கலையும் கற்று தேர்ச்சியானவர். இந்த அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே வீட்டுக்கு அருகாமையில் வீட்டுக்கு உபயோகப்படும் பொருள்கள் கட்டாயமாக இருக்கும். பரணி என்பது தரு, தரு என்றால் வனம், அதாவது மரக்கடை. இந்த மரக்கடை என்பது பெரிய பெரிய மரங்களாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதை வந்து நாம் வந்து யானைகளை கொண்டு அந்த காலத்தில் வந்து தூக்கி கொண்டு போவாங்க. அதனால தான் பரணிக்கு யானையை சின்னமாக வச்சுருக்காங்க. கார்த்திகை என்பது ஒரு பொருளை அழித்து ஒரு பொருளை உருவாக்குவது. ஏனென்றால் தீப்பொறி நெருப்பு, அதாவது ஒரு பொருளை யாருக்குன்னா சாம்பலாயிரும். அதுபோல் இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வருவது கார்த்திகை நட்சத்திரம். அதனால் கார்த்திகையில் பிறந்தவர்கள் உருவாக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இபி ஆஃபீஸு. இபி ஆஃபீஸ் தான் மின்சார ஒளி. மின்சார ஒளி போட்டோன்னே இருளெல்லாம் அகன்றும். அதுபோல் கார்த்திகையில் பிறந்தவர்கள் மின்சார சம்மந்தப்பட்ட தொடர்பு இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அடுத்து ரோகிணி என்பது சக்கரம். சக்கரம் எப்போதே உருண்டுக்கிட்டே நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் கிருஷ்ணன் கையில் சுதர்சன சக்கரம் வச்சுருக்காங்க. அது எங்கே வேணாலும் திருப்பி அவருக்கு வரும். இந்த ரோகிணியில் பிறந்தவர்கள் அதிகமாக வாகனத்தில் ஈடுபாடு இருக்கும். சொகுசு வாகனங்கள் இந்த சூழ்நிலையை உருவாக்கும். இந்த ரோகிணி தான் ஹோட்டல். இந்த ஹோட்டலில் தான் எங்கே பார்த்தாலும் மாளிகையாக இருக்கும். அதாவது ரோகிணி வந்து அதே வாக்கு ஸ்தானத்தில் இருக்கனால சாப்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் குழந்தைகளுக்கு பால் அப்படின்றது ரோகிணி, பசுமாடு என்பது ரோகிணி. அதனால் அந்த காலத்தில் கிருஷ்ணன் வந்து குழந்தையாக இருக்கும்போது அந்த வெண்ணெய் திருடி தின்னது, பசுமாடு மேய்ச்சது, மாடோட தெரிஞ்சது, இதெல்லாம் காரணமாக இருக்கும். அதோட இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த மாட்டோட பற்று, உயிர்களை வளர்க்குறதுக்கெல்லாம் பற்று அவங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். மிருகசீரிஷம் என்பது அடுத்து மிருகசீரிஷம் தண்ணி, குடிக்க தண்ணி. அதாவது நமக்கு வந்து தேவையான ஆதாரங்களை, உயிர் சக்தியை கொடுப்பது குடி தண்ணீர். இந்த குடிநீர் தான் இளநீர், தென்னை மரம், தேங்காய், இதெல்லாம் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை தான் நடராஜர் பிறந்த நட்சத்திரம். திருவாதிரையில் ஒரு ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும், பெண் பிறந்தால் நடனம், ஆடல், பாடல் இதில் இசையில் அவங்களுக்கு விருப்பமாக இருக்கும். ஆண் பிறந்தால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இது சம்மந்தப்பட்ட தொடர்புல வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் தான் இந்த கடவுளாக அவதரித்த நட்சத்திரம். இது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டு வரும், தாலுகா ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு. அதனால தான் அது மூன்றாம் இடத்துல நமக்கு அது அமைச்சிருக்காங்க.
பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்பது டாக்குமெண்ட்டு, பத்திரப்பதிவு ஆஃபீஸு. பூசந்தான் மஞ்சள். மஞ்சள் தான் ஈரோடுக்கு இன்னொரு பேர். ஈரோட்டில் தான் மஞ்சள் அதிகமாக இருக்கும். அதே போல் தான் இங்கே தான் எல்லாருமே குரு உருவாக்கி எல்லா இடத்துக்கும் வெளியில் பரப்புகிறாங்க. அதனால தான் ஜோதிட மாணவர்கள்லாம் இங்கே அதிகமாக உருவாக்கப்படுது. ஏன்னா ஈரோடு என்பது மஞ்சள், மஞ்சள் என்றால் குரு, குரு என்று ஒரு ஒளியை விளக்குவது. அதனால் ஜோதிடங்கள் சங்கங்கள் அதிகமாக உருவாகுதும், ஜோதிட மாநாடு நடப்பதும் எல்லாமே இந்த ஈரோட்டில் தான். இந்த ஈரோடை மையமாக வச்சுட்டு எல்லாமே செயல்படுகிறது. ஆயிலி நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரம் என்பது ஆயிரம் தலை கொண்டோட பாம்பு. ஆயிலி என்பது ஆயிலி என்பது ஆயிரம் தலை கொண்டோட பாம்பு. இப்போ ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே பாம்புக்கு சம்மந்தம் இருக்கும். இந்த புற்றுக்கோயில் வழிபாடு பண்ணுறது இது அவங்களுக்கு எப்பயுமே தொடர்பு இருக்கும். அவங்களுடைய கனவுலையும் நினைவுலையும் எப்பொழுதும் பாம்புக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வம்சாவளியில் வந்து தண்ணியில் இறந்ததுக்கான கண்டம் இருந்திருக்கும். அதனால தான் இந்த ஆயில் நட்சத்திரத்தில் இவங்க பிறவி எடுப்பாங்க. இந்த ஆயிலத்தில் பிறந்தவர்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால் வந்து ஆயிலிருந்து ஆதிசேஷன் கொடை பிடிச்சி வாழ்வது போல் இவங்களுக்கும் அந்த கோயில் வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். அடுத்து வந்து மகம். மகம் என்றது திருநெல்வேலி அல்வா அப்படின்வாங்க. ரெண்டாவது வந்து விவசாய பண்ணை, அரிசி குடோன், இது எல்லாம் மகம். அதனால தான் அந்த காலத்து ஜமீன்தார் அவங்க பூராமே மகத்தில் தான் இருப்பாங்க. விவசாய நிலங்கள் பூரா அவங்க கையில் தான் இருக்கும். அவங்க தான் உலக உற்பத்தி பண்ணி மக்களுக்கெல்லாம் சேமித்து வச்சு இந்த அரிசியை வந்து விநியோகம் பண்ணுவாங்க அப்படின்றது. அதே போல் வந்து பூர நட்சத்திரம். பூரம் என்பது வீடு அப்படின்றது. இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே எலி வாகனமாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரங்க வீட்டில் எப்பயுமே எலியோட தொந்தரவு எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். உத்திர நட்சத்திரம் என்பது அருவி நட்சத்திரம். மலை, அருவி. அதனால் சிம்மராசியில் வந்து அருவியாக மாறும். அதே கன்னிராசியில் போகும்போது கண்ணீராக மாறும். இப்போ உத்திர நட்சத்திரத்தில் செவ்வாயோ ராகுவோ இருக்கும்போது, கன்னியில் இருக்கும்போது பிறந்தவங்க வீட்டில் வந்து தற்கொலை மரணங்கள் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு விதி உண்டு. இல்லை அந்த இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா உத்திர நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தர் பிறந்துட்டா அவங்க வாழ்க்கையில் வந்து பிறந்த முதல் திருமணம் முடியும் வரை அவங்க வாழ்க்கையில் வந்து ராஜ வாழ்க்கையாக இருக்கும். திருமணம் முடிந்தவுடன் அவங்களுக்கு கண்ணீர், கவலை, கஷ்டம், வழக்கு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை கட்டாயமாக வரும். உத்திரத்தில் தான் ஐயப்பன் பிறந்தார். ஆனால் அவர்னால தான் இந்த கருப்பு உடை அவங்களுக்கு வந்து எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். இந்த உத்திரம் தான் அருணா கயிறு. இந்த உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அயனா அருணா கயிறு போடுற பழக்கம் இருப்பது இல்லை. இந்த உத்திர நட்சத்திரம் தான் அதனால் இந்த அதுக்கப்புறம் வந்து அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்தம் என்பது ஆயிரம் கதிரோன் சூரியன் பிறந்த நட்சத்திரம். இந்த சூரியன் தான் உலகத்துக்கே வந்து மின்சாரம், ஆயிரம் டன் மின்சாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய கை பயங்கரமாக வேலை செய்யும். கை வேலை செய்கிறவங்க வயர் பின்னுறது, இந்த இது கூடை பின்னுறது, இந்த மாதிரி சமையல் கலை செய்கிறது, இவங்களுக்கெல்லாம் அது கை வந்த கலையாகும். இந்த அஸ்தம் தான் ஆஸ்பத்திரியாக மாறும். அசுவினி வந்து தேவ வைத்தியர்களாக இருந்தால் அவங்களுக்கு பதிமூணாம் நட்சத்திரம் ஆஸ்பத்திரியாக மாறும். இதனால தான் அஸ்தம் ஆஸ்பத்திரி. இந்த அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவமனை. அப்புறம் சந்திரன் தாய் காரக கரகமாகி அஸ்தத்தில் இருப்பதால் அவங்க அம்மாவுக்கு வைத்திய செலவுகள், நோய்கள் கட்டாயமாக இருந்து கொண்டே இருக்கும். சித்திரை நட்சத்திரம் வயல்வெளி அப்படின்னு சொல்லுவாங்க. வயல்வெளி அப்படின்னாக்க சித்திரையில் தான் வந்து வயலூர் முருகன் கோயிலுடைய வழிபாடு சிறப்பை தரும்ன்றது விதி. சித்திரை நட்சத்திரம் துளாராசியாக மாறும்போது காஞ்சிபுரம் காமாட்சியாக மாறும். இந்த சித்திரை தான் இந்த கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபம் கல்யாண மண்டபம் வந்து எல்லாத்தையும் இணைக்க பழகுறது. அதனால் கன்னியிலையும் துலாத்துலையும் இணைச்சிருக்காங்க. அதனால தான் நாமெல்லாம் இங்கே வந்து இணைஞ்சிருக்கோம் அப்படின்ற விதி. சுவாதி நட்சத்திரம் தேன், அதாவது உலக உற்பத்தியான உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறது தேனீக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது மகரந்த சேர்க்கை உருவாக்குறதுனால தான் உணவுப் பொருட்கள் உற்பத்தி ஆகுது. அதனால் சித்திரை தான் உலக உற்பத்தி வளர்ச்சிக்கான சூழ்நிலையை உருவாக்குது. விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் தான் டீக்கடை அப்படின்றாங்க. ஒரு டீ மாஸ்டர் எப்படி நூறு பேர் வந்தாலும் ஒரே ஆளை சமாளிக்க எப்படி பழக்கம் இருக்கோ, அதே போல் விசாகத்தில் பிறந்தவர்கள் நூறு பேரை கூட சமாளித்து பேசும் திறமை அவனுக்கு வரும். அதே போல் குயவன் செய்த மண்பானை சக்கரம்னு சொல்லுவாங்க, அதுதான் விசாக நட்சத்திரம். அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் என்பது அவங்க வீட்டில் வந்து பாழடைஞ்ச வீடு, இல்லை பயன்படுத்தாத கிணறு, இது சம்மந்தப்பட்ட தொடர்பு அனுசத்துக்கு இருக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏமாற்றமெல்லாம் நிறைய அடைவாங்க. அனுசனத்தில் பிறந்தவங்க அடிக்கிற ஓட்டினா விபத்துகளை சந்திக்கிற வாய்ப்புகள்லாம் உண்டு. அனுசனத்தில் பிறந்தவர்களுக்கு முனியப்பன், முனியாண்டி, கருப்பன் இந்த மாதிரி உக்கிரமான வழிபாடுகள்லாம் தெய்வங்கள்லாம் குலதெய்வமாக வரும். அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை என்பது மான், இந்திரன் பிறந்த நட்சத்திரம். இந்திரன் என்பது இசை, நடனம், நாட்டியம் எல்லா வித கலைகளுக்கும் அதிபதி ஆவார். அதனால் இந்த கேட்டையில் பிறந்தவருக்கு எல்லா விதமான கலைகளும் அவங்களுக்கு இருக்கும், ரசனையோடு இருப்பார்கள். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்டை என்பது இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு தாய் மாமனர்கள் அவர்களுக்கு ஆகாது. அதனால் தாய் மாமன் வீட்டில் போய் அவங்க இருந்து தாய் மாமனை வேறு இடத்துல விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல வாழ்வாங்கன்றதே விதி. இதுதான் கேட்டை நட்சத்திரத்தோட பலன். மூல நட்சத்திரம்.
மூலம் வந்து ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம், சஞ்சீவி காற்று உள்ள நட்சத்திரம். அந்த மூலத்தில் தான் கருவூலம் அப்படின்றது. இந்த பேங்க் கருவூலமெல்லாம் மூலத்தில் தான் வரும். இந்த மூலத்தில் பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தால் பேங்க் கருவறைக்கு போகிறதும் மருத்துவ சார்ந்த கல்வி படிப்பதும் யோகத்தை தரும். இதே ஆண்களாக இருந்தால் லோடு வண்டி, அதாவது டிரான்ஸ்போர்ட் சர்வீஸில் இருப்பது யோகத்தை தரும். பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் வந்து யுத்த காலத்துக்கான நட்சத்திரம். இடி, மழை, மின்னல் இந்த மூன்றுக்குரிய நட்சத்திரம் பூராடம். துத்தநாதம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து போர் நடக்கும்போது அவங்க வந்து பூராடத்தை யூஸ் பண்ணுவாங்க. அதுபோல் மைக் செட்டு, ரேடியோ, ஹெட்ஃபோனு இது எல்லாமே பூராடத்தில் வரும். உத்திராடம் நட்சத்திரம் வந்து விநாயகர் பிறந்த நட்சத்திரம். விநாயகர் வந்து தலை போய் தலை வந்தது போல் இந்த உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தலை போய் தலை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உத்திராடத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க வீட்டில் தையல் சம்மந்தப்பட்ட மிஷின் தொடர்பு இருக்கும். தையல் மிஷின் கட்டாயமாக இருக்கும். அதே போல் வந்து இந்த துணி தேய்க்கிறவங்க, அயன் பண்ணுறவங்க எப்பயுமே அவங்க கூடவே இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து வசதியானவங்களாக இருந்தால் வாஷிங் மிஷின், பிரிட்ஜ் இதெல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரமாக மாறும். திருவோணம் என்பது கோவில் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் வந்து யார் பிறந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் வந்து இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். பெண்களாக இருக்கும்போது வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு பாதிப்பை தரும். திருவோணம் என்பது எந்த அளவுக்கு கோயில் வழிபாடுகள் பண்ணிக்கிட்டே வர்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் நிறையா மாற்றங்களை கொடுக்கும். அவிட்டம். அவிட்டம் என்பது வழக்கு அப்படின்னு பேச்சு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலும் வழக்கை சந்திச்சே தீருவாங்க. திருமண வயதில் வழக்கு ஆண்ட மன்றம் போகிறது. அதனால தான் ஆண்களாக இருந்தால் வக்கீல், போலீஸு இது சம்மந்தப்பட்ட துறையான படிப்பு படித்தா அவங்க வாழ்க்கையில் எந்த துன்பமும் வராது. பெண்களாக இருந்தால் மருத்துவ சார்ந்த கல்வி படித்தா அவங்களுக்கு எந்த துன்பமும் வராது. இதுக்கு மாற்று வழியாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் போராடி கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை கட்டாயமாக அமையும். அவிட்டம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் நூறு பேர் கொண்ட பலம் கொண்டது. ராஜராஜன் கொண்டு கும்பாபிஷேகம் பண்ண நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த சதயத்தில் வந்து பிறவி எடுப்பாங்க. அவங்களும் வாழ்க்கையில் கோயில், புண்ணியம் இந்த காரியங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். இந்த சதயத்தில் பிறந்தவர்கள் தான் அதிகமாக சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு ப-, பிராப்தம் உண்டு. அதாவது எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள்களில் வேலையில் ஈடுபாடு உண்டு. வயர்கள்லாம் அதிகம் நிறைஞ்ச இடத்துல அவங்க இருப்பாங்க. சதயம்தான் தொழிற்சாலை, மில், ஃபேக்ட்ரி நூறு பேர் ஆயிரம் பேர் கொண்ட தொழிற்சாலையாக மாறும். அப்போ அது சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட தொடர்புல அவங்க இருப்பாங்க. புரட்டாதி. புரட்டாதி தான் ஹைவே ரோடு. ஹைவே ரோடு என்பது புரட்டாதியில் பிறந்தவர்கள் எல்லாருமே அதிகமாக வண்டி வாகனம் ஓட்டுவதற்கு பாத்தியப்பட்டு இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தால் அவர் வாழ்க்கையில் எவ்வித பிரிவு இல்லாமல் இருப்பாங்க. ஆண் குழந்தை அவங்களுக்கு இருந்தால் அவங்க குடும்ப வாழ்க்கையில் பிரிவு பிரச்சனையெல்லாம் கட்டாயமாக இருக்கும். உத்திரட்டாதி என்பது காமதேனு பசு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே பசுமாடு இறந்த தோஷம் அவர்கள் வீட்டில் இருக்கும். அவங்க வீட்டுக்கு அருகாமையில் கட்டாயமாக ஒரு வேப்ப மரம் இருக்கும். இல்லை என்றால் பசுமாடு பண்ணை, பால் கறக்கிற பண்ணையெல்லாம் இருக்கும். இது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான இது. உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் திருப்பதி வெங்கடாச்சல வீதியில் இருக்க சமையல் அறை, உலகத்திலேயே பெரிய சமையல் கரை உத்திரட்டாதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் ரேவதி. ரேவதி தான் மதுரை மீனாட்சி அம்மன் பிறந்த நட்சத்திரம். ரேவதி தான் மதுரை மீனாட்சி அம்மன் பிறந்தது. அதனால் உலகத்தில் ரேவதி தான் சுடுகாடு, ரேவதி தான் காலில் ஓடுற செருப்பு. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இந்த செருப்பை இழக்கிற பாக்கியம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் உயிர் போகிற அளவுக்கு படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு படிப்பு போத சாகிற மறுநாளைக்கு இருக்க வரைக்கும் கூட அவங்களுக்கு ஓயாது. அந்த எண்ணம் அவங்களுக்கு இருந்தும். அதிகமாக இந்த மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிஹெச்டி பட்ட இயல்பு, டாக்டர் பட்டம் இந்த மாதிரி வாங்குறதுக்கான அதிகார சூழ்நிலையாக இருக்கும். நான் இருபத்தேழு நட்சத்திரங்களை இது குணாதிசயங்கள். இந்த கிரகம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஏறி நிற்கும் பொழுது அதோடைய கேரட்டுக்கள் குணாதிசயங்கள் மாறும். அதுக்கு ஏற்றது போல தான் நம் வாழ்க்கை சம்பவங்கள் நடக்கும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.